சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் உன்னிடம் பல தடவை கூறியிருக்கிறேன், நீ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும், அனைவரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். நம்பிக்கை வைப்பது தவறு இல்லை, ஆனால் கண்மூடித்தனமாக ஒருவரை நம்புவது மிகவும் தவறு. ஒருவர் உங்களுடைய வாழ்வில் கடைசி வரை வர வேண்டும் என்று நீ நினைத்தால் அவரை முழுமையாக நீ நம்பக்கூடாது. அவரை முழுமையாகவும் சார்ந்து இருக்கவும் கூடாது. உனக்கென்று ஒரு தனித்துவம் எப்பொழுதும் இருக்க வேண்டும். நீ யார் ஒருவரை முழுமையாக நம்புகிறாயோ அவர்கள் உன்னை ஏமாற்றும் தருணம் கூட வரலாம். அந்த நொடிகளில் நீ மனம் உடைந்து கதறி அழுகின்றாய். அதனால் தான் நான் உன்னிடத்தில் பலமுறை எச்சரிக்கின்றேன், யாரையும் முழுமையாக நம்பி அவர்கள் மீது பாசத்தை கொட்டாதே. பாசத்தை தேடி உன்னுடைய பாதி வாழ்க்கையை முடித்து விடாதே. மீதி வாழ்க்கை பாசம் வைத்த நபர்கள் உன்னை விட்டு பிரிந்து செல்வதற்காக அழுது கொண்டு மீதி வாழ்க்கையையும் நீ கழித்து கொண்டிருக்கின்றாய். நீதான் இனி கவனமாக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். உன்னுடைய வேதனையை மற்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுது நீ குழந்தையாகி விடுகின்றாய். என் வேதனையை யார் புரிந்தால் என்ன, புரியாவிட்டால் என்ன, நான் தான் அதில் சுமந்து கொண்டாக வேண்டும் என்று நீ நினைக்கின்ற பொழுது உருவாகி விடுகின்றாய். மனம்தான் காரணம் எல்லாவற்றிற்கும். அதை என்னிடம் ஒப்படைத்து விடு, நான் பார்த்து கொள்கிறேன். நீ அழுத நாட்கள் அனைத்தும் மிக விரைவில் மாறிவிடும். மகிழ்ச்சி பாதையில் நீ செல்லத்தான் போகிறாய். உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் மத்தியில், உன்னை இழிவாக பேசியவர்கள் மத்தியில் நீ எல்லாம் எங்கே வளரப் போகின்றாய்? நீ எல்லாம் எங்கே முன்னேறப் போகின்றாய்? உன் வாழ்க்கை என்ன ஆகும் என்று யாருக்கு தெரியும் என்ற அகங்காரத்தோடு பேசியவர்கள் மத்தியில் உன்னை வீழ்த்தி பார்க்க மந்திரத்தையும் தந்திரத்தையும் செயல்படுத்துவார். அதன் மத்தியில் அனைவரும் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்ல போகின்றேன். அதுவரை நீ கவனமாக இருக்க வேண்டும். எந்த தடைகளும் நீ அஞ்சாதே, அவற்றை வரவேற்று கொண்டாடு. ஏனெனில் தடைகள் தான் தடைகள் உன்னுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வரும் மிக சரியான காலம். அந்த கட்டம்தான் மிக சிறந்த மனிதனை அடையாளம் காட்டுகின்றன. கவனத்துடன் படி, படிப்படியாக முன்னேறும் மனிதன்தான் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுகின்றான். ஒன்றை மட்டும் உன்னிடம் சொல்கிறேன், நான் கோபங்களில் அர்த்தம் புரியாதவர்களுக்கு நாம் பாசத்தின் ஆழம் புரியாது. அவர்களிடம் கோபத்தை காட்டுவதும் பாசத்தை காட்டுவதும் வீண்தான். உன் வாழ்க்கையில் பல ஏமாற்றங்கள் உன் எதிர்பார்ப்புகள் தான் வந்தது. இனி நீ கவலைப்படாமல் தைரியமாக வாழ்க்கையில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் இதுவும் கடந்து போகும் என்று இரு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.